பேசுங்க.
மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். இரண்டாம் ஆண்டு பயிலக்கூடிய மாணவர்களுக்கான பொதுத்தமிழ்த்தாள் இருபத்தி மூணு எல்டி ஃபோர் not ஃபோரில் அலகு ஒன்றுக்கான அகநானூற்றில் உமக்கு பாடமாக அமைந்த மூன்றாவது பாடலினுடைய விளக்கம் இன்று பகிரப்படுகின்றது மாணவர்களுக்கு. இது பாலைத்திணையில் அமைந்த பாடல். மாமூலனார் இயற்றியது. கூற்று: புணர்ந்துடன் போன தலைமகளுக்கு இறங்கிய தாய் தெருட்டும் அயலாட்டியாருக்கு உரைத்தது. தலைவனுடன் உடன்போக்கில் சென்ற தலைமகளை நினைத்து வருந்துகின்றாள் தாய். அவளை பக்கத்தே நின்ற மனைப்பெண்டீர் தேற்றுகிறார்கள். அவர்களை பார்த்து தாய் பேசுவது போல் அமைந்தது இந்த பாடலினுடைய பொருள். காய்ந்து செலல் கனலி கல்ப தெறுதலின் ஈந்து குருகு உருகும் என்றூழ் நீளிடை உளிமுக வெம்பரல் அடிவரு தூறலின் விழிமுறை அறியா வேய்கரி கானகம் வயற்களிற்று அன்ன காளையோடு என் மகள் கழிந்ததற்கு அழிந்தன்றோ இவனே ஒழிந்து யான் ஊது உலை குறுகின் உள் உயிர்த்து அசையி வேவது போலும் வெய்ய நெஞ்சமொடு கண்படை பெறேன் கணவ ஒன்படை கரிகால் வளவனோடு வெண்ணி பறந்தலை பொருது புன் நாணிய சேரலாதன் அழிகல மருங்கின் வாள் வடக்கு இருந்தன்ன இன்னா இன்னுரை கேட்ட சான்றோர் அரும்பெறல் உலகத்து அவனோடு செலியர் பெரும் பிரிதாகி யாங்கு பிரிந்து இவன் காதல் வேண்டி என் துறந்து போதல் செல்லா என் உயிரோடு புலந்தே. தலைவி காதலனுடன் உடன்போக்கு மேற்கொள்கின்றாள். உடன்போக்கு மேற்கொள்ளக்கூடிய வழியோ மிகவும் துன்பத்தை தரக்கூடிய வழி. ஆனால் தன் தலைவனுடன் செல்வதனால் அந்த வழியிலே இவள் இன்புற்று செல்கின்றாள். அந்த வழியானது மலையே பிளக்குமாறு காயும் ஞாயிற்றின் வெப்பத்தால் பறவைகள் வருந்தக்கூடிய பாலை நிலம், உளி போன்று கூரிய கற்கள் நடப்பவர்கள் பாதத்தை வருத்தக்கூடியது. இதையெல்லாம் பொருட்படுத்தாது தலைவனோடு உடன் போக்கக்கூடிய மகிழ்ச்சியில் ஆண் யானை போன்ற தலைவனோடு இவள் செல்கின்றாள். தலைவி சென்றதற்காக நான் வருந்தவில்லை. அவளது பிரிவால் உள்ளம் குமுறக்கூடிய நான் இரவில் இரவில் கண் தூங்காமல் வாய் வருவி புலம்புவமாக உள்ளேன் என்று. இரவுல எனக்கு தூக்கம் வரல.
ஐயா, இருமுனிங்கள அதுலேருந்து தனியாக கூட பேசலாம்.
சரிப்பா. தலைவியானவள் ஆண் யானை போன்ற தன் தலைவனுடன் பிரிந்து போனுவதற்காக நான் வருந்தவில்லை. அவளது பிரிவால் ஊது உலையிலே இருக்கக்கூடிய துருத்தி போல அவள் பிரிவை எண்ணி பெருமூச்சு விட்டு இரவெல்லாம் நான் கண்ணுறங்காமல் இருக்கின்றேன், புலம்புவதுமாக இருக்கின்றேன். சோழன் கரிகால் பெருவளத்தான் வெண்ணி பறந்தலையில் போர் செய்து புறன் புண்பட்டதை காரணத்துக்காக வடக்கிருந்து உயிர் துறந்தான். அப்படி அவன் வடக்கிருந்து உயிர் துறவதை கேள்விப்பட்ட சான்றோர்கள் அவனுடன் வடக்கிருந்து உயிர் துறந்தார்கள். அவ்வாறு என் தலைவியை பிரிந்த நான் அவள் பிரிவு தாங்காமல் உயிர் துறக்காமல் இன்னும் புலம்பிக் கொண்டு இருக்கின்றேனே என்று தாய் வருந்தி அண்டை வீட்டு மகளிரிடம், அயலார் மகளிரிடம் உரைப்புவதாக அமைந்தது இப்பாடலினுடைய பொருள்.